சீசன் எயிட்டில் சௌந்தர்யா அவர்கள் வந்து இப்போ மணி பாக்ஸை எடுத்துகிட்டு வெளியே போக போகிறாங்க அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்கு. ஏன்னா இப்போ வந்திருக்க எல்லாருமே அவங்கள தான் டார்கெட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதோடு அவங்க ரொம்பவே கதறி கதறி அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. bigg boss கூப்பிட்டு அவரை ரொம்பவே சமாதானமாக பேசி சிரிக்க வச்சிருக்காரு அப்படின்ற செய்திகளும் வெளியாகி இருந்தது. உள்ளே வந்திருக்க எல்லாருமே சௌந்தர்யாவை தான் டார்கெட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதனால் நீங்களே பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிருங்கன்னு bigg boss வீட்டிலேருந்தே சொன்னாலும் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகிருக்கு. இது மிகப்பெரிய அளவில் எல்லோருடையுமே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. என்னடா இது சௌந்தர்யாவை இப்படி பண்ணி வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சௌந்தர்யா அவர்கள், அதற்கப்புறம் பவித்ரா, அருண், தீபக் இப்படி இருக்காங்க. இதில் தீபக் அவர்களும் அருண் அவர்களும் வந்து குறைவான வாக்குகளை பெற்றிருந்தாலும் கூட அவங்க எல்லோருடையுமே வந்து ஒரு நல்ல சீனியர் மாதிரி இருக்காங்க. அதனால தீபக் அவ்வளவாக வெளியேற சான்ஸ் இல்லை. அதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அருண் அவர்களை வெளியேற்றுறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் பிக் பாஸ்ல இப்போ ஏழு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தரை எவிக்ட் பண்ணிடுவாங்க இந்த வாரம். அதற்கப்புறமாக அடுத்து வந்து எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சு ரெண்டு பேரை எவிக்ட் பண்ணிட்டு மூணு பேரில் வந்து ஃபைனலிஸ்ட் யார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ரன்னர் அப், அதற்கப்புறம் செகண்ட் ரன்னர் அப் அப்படின்னு வரதுக்கான சான்ஸ்கள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்து சாச்சனா, அதற்கப்புறம் நிறைய பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க, அருணவ் அப்படின்னு அவங்க எல்லாருமே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக சௌந்தர்யாவை ஒன்றுமே செய்யாமல் பிஆர் டீமை வச்சே முன்னேறினது நீ மட்டும் தாண்டின்ற மாதிரி அவங்கள கலாய்ச்சும் வந்துட்டு இருந்தாங்க. இதனால தான் அவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகி ஒரு கட்டத்தில் சமாளிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் ரொம்பவே அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்கள பார்க்க பாவமாக போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் பணப்பேட்டி எடுத்துட்டு வெளியேறிடுவாங்களா, இல்லை பிக் பாஸே அவங்கள வெளியேற்றிடுவாங்களா அப்படின்னு எல்லாரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இப்போ இது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. சௌந்தர்யா என்னதான் விளையாடாம இருந்தாலும் அவங்க ரொம்பவே சேஃபாக தான் இருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில இப்போ சௌந்தர்யா வெளியேறுவாங்களா, இல்லை அவங்க தொடர்ந்து வந்து விளையாட போறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து தான் மக்களிடையே பரவி வந்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்றதான் பிக் பாஸுடைய முக்கியமான ஒரு அங்கமே. அதனால நம்ம எதிர்பார்க்காத ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டை வைப்பாங்கன்னு கூட ஒரு பக்கம் ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.